மகாலயா அமாவாசை சிறப்பு நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை வருகிற 21 செப்டம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை மகாலயா அமாவாசையை முன்னிட்டு நமது ஸ்ரீ விஸ்வரூப ஆதிகாளி பராசக்தி ஆலயத்தில் சிறப்பு பூஜைகளும் வேள்வி பூஜையும் அன்னதானமும் நடைபெற உள்ளது. மகாலயா அமாவாசை என்பது பித்ருக்களை நினைவுகூரும் நாளாக கருதப்படுகிறது. அன்று செய்யப்படும் பூஜைகள், பரிகாரங்கள், தானங்கள் அனைத்தும் பக்தர்களுக்கு புண்ணியத்தையும் பாவ நிவிர்த்தியையும் அளிக்கும். அன்று செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரங்கள் மற்றும் பூஜைகள்: அம்பாளுக்கு புனித அபிஷேகம் செய்து எள் சாதம் பிரசாதமாக அர்ப்பணிக்க வேண்டும். தீபம் ஏற்றுதல்: ஆலயத்தில் எள் எண்ணெயால் 18 தீபம் ஏற்றி அம்பாளிடம் பக்தியுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது பித்ரு தோஷங்களையும் பாவங்களையும் நீக்கும் என நம்பப்படுகிறது. முன்னோர் வழிபாடு: எள் கலந்த சாதத்தால் 18 உருண்டைகளை பிடித்து அவற்றை கோமாதாவுக்கு படைக்க வேண்டும். இது முன்னோர் ஆசீர்வாதத்தையும் பித்ரு புண்ணியத்தையும் தரும். சக்தி வேள்வி: இரவு நேரத்தில் சக்தி வேள்வி நடைபெறும். அந்த வேள்வியில் நெய், எள், இலவங்கம், அகிலம், பச்சை கற்பூரம் போன்ற பொருட்கள் அர்ப்பணிக்கப்பட வேண்டும். பக்தர்கள் பூஜைக்கு வரும்போது இந்த பொருட்களை கொண்டு வந்து சமர்ப்பிக்கலாம். அன்னதானம்: தானங்களில் சிறந்தது அன்னதானம் என பழமொழி கூறுகிறது. அனைத்து பாவங்களையும் நீக்கி தோஷ நிவிர்த்தியை தரும் ஒரே தானம் அன்னதானமே. அனைத்து உயிர்களுக்கும் உணவு வழங்குவது மிகப்பெரிய புண்ணியச் செயலாகும். இந்த அனைத்தையும் தவறாமல் பின்பற்றினால் பக்தர்கள் மீது அம்பாளின் அருள் பொழிந்து பாவ நிவிர்த்தியுடன் புண்ணியமும் கிடைக்கும். நம் தாய் ஸ்ரீ விஸ்வரூப ஆதி காளி பராசக்தி வரும் பக்தர்களின் வாழ்வில் ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம், வளம் என அனைத்து நன்மைகளையும் அருள் பாலிப்பார்.